ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
நெடுங்காலத்திற்கு முன்பு பனி படர்ந்த மலைகளும் அடர்ந்த மரங்கள் செறிந்த கானகங்களும் சூழ்ந்திருந்த தென்புலத்து பூமியில் சத்தியமும் தர்மமும் மக்களின் உயிர் மூச்சாக இருந்தன. அந்த புனிதமான நிலப்பரப்பில் காடுகளின் ஆன்மாவாகவும் அங்கு வாழ்ந்த எளிய மக்களின் பாதுகாவலனாகவும் ஒரு மாவீரன் விளங்கினான். அவன் பெயர் கருப்பன். அவன் பெயர் வெறும் வார்த்தையல்ல, அது ஒரு மந்திரம். அந்த பெயரைக் கேட்ட மாத்திரத்திலேயே கொடிய விலங்குகள் பதுங்கும், கள்வர்களின் உள்ளங்கள் நடுங்கும், அதர்மம் தலைதெறிக்க ஓடும். அவனது தோற்றம் காண்போரை வியக்க வைக்கும். கருமேகம் போன்ற திடமான உடல், பரந்த மார்பு, அகன்ற தோள்கள், அடர்ந்த மீசை, தீர்க்கமான கண்கள் என ஒரு மாபெரும் மலையே நடந்து வருவது போலிருப்பான். அவன் கையில் ஏந்தியிருக்கும் பிரம்மாண்டமான அரிவாள் அதர்மத்தை வேரறுக்கக் காத்திருக்கும் தர்மத்தின் ஆயுதம். அவன் வெறும் வீரன் மட்டுமல்ல, காட்டின் மொழியறிந்தவன். மிருகங்களின் பேச்சையும் மரங்களின் ரகசியங்களையும் அறிந்த சித்தன். அவனது ஆட்சிக்குட்பட்ட வனப்பகுதியில் புலியும் பசுவும் ஒரே நீரோடையில் அச்சமின்றி நீர் அருந்தின. மக்கள் இரவு நேரங்களில் கதவடைக்காமல் உறங்கினர், ஏனெனில் அவர்களின் காவல் தெய்வமான கருப்பன் உறங்கமாட்டான் என்பதை அவர்கள் உறுதியாக நம்பினர். அவன் ஒரு அரண்மனையில் பிறக்கவில்லை. அடர்ந்த வனத்தின் மடியில் ஒரு பழங்குடி சமூகத்தின் தலைவனாகவே வளர்ந்தான். சிறுவயதிலிருந்தே வில், வாள், மற்போர் என அனைத்து கலைகளையும் கற்றுத் தேர்ந்தான். ஆனால் அவனது உண்மையான ஆசான் அந்த வனம்தான். ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு விலங்கும் அவனுக்கு போதித்தன. நேர்மையையும் சத்தியத்தையும் அவன் தன் உயிரினும் மேலாக மதித்தான். ஒருமுறை பஞ்சம் வாட்டிய ஒரு கிராமத்தை காப்பாற்ற தன் கூட்டத்திற்காகச் சேமித்து வைத்திருந்த தானியங்கள் முழுவதையும் கொடுத்தான். என் மக்கள் பசியால் வாடும்போது நான் மட்டும் உண்டு மகிழ்வது தர்மமன்று என்று முழங்கினான். அவன் வார்த்தைகள் வேதவாக்காக மதிக்கப்பட்டன. அவன் பார்வைக்கு முன் பொய் சொல்ல எவருக்கும் துணிவிருந்ததில்லை. இப்படியாக அவன் புகழ் திசையெங்கும் பரவியது. அவன் காடுகளின் அரசனாக, மக்களின் காவல் தெய்வமாக விளங்கினான். ஆனால் அவனது பிறப்பின் உண்மையான நோக்கம் அப்போதுதான் தொடங்கவிருந்தது. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான ஸ்ரீ தர்மசாஸ்தாவின் அவதாரத்திற்கு அவன் ஆற்ற வேண்டிய பெரும் பணி ஒன்று காத்திருந்தது. பந்தள தேசத்தில் ராஜசேகர மன்னனின் வளர்ப்பு மகனாக தெய்வீக அம்சங்களுடன் ஒரு குழந்தை வளர்ந்து வந்தது. மணிகண்டன் என்று பெயரிடப்பட்ட அக்குழந்தை சிவனும் விஷ்ணுவும் இணைந்து உருவாக்கிய ஹரிஹரபுத்திரன் என்பதை உலகோர் அறிந்திருக்கவில்லை. தன் அவதார நோக்கமான மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்வதற்கான காலத்தை எதிர்பார்த்து காத்திருந்தார் மணிகண்டன். குருகுலக் கல்வி முடித்து சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற்று தன் தெய்வீக ஆற்றல்களை ஒவ்வொன்றாக வெளிப்படுத்தத் தொடங்கியிருந்தார் மணிகண்டன். இந்நிலையில் பரமசிவனின் சித்தப்படி ஒரு தெய்வீக சந்திப்பு நிகழவிருந்தது. அடர்ந்த வனங்களின் மாவீரனான கருப்பனின் புகழ் பந்தள தேசத்தையும் எட்டியது. காடுகளின் ஒவ்வொரு அசைவையும் அறிந்த, சத்தியத்திற்காக உயிரையும் கொடுக்கத் துணியும் அந்த மாவீரனைப் பற்றி மணிகண்டன் கேள்விப்பட்டார். அதேபோல் பந்தள ராஜகுமாரனின் வீரதீர பராக்கிரமங்களும் அவனது தெய்வீக முகப்பொலிவும் கருப்பனின் செவிகளை எட்டின.
ஒரு நாள் கருப்பன் தன் பரிவாரங்களுடன் வேட்டைக்குச் சென்றிருந்தபோது, வனத்தின் நடுவே ஒரு தெய்வீக ஒளியைக் கண்டான். அந்த ஒளியை நோக்கிச் சென்றபோது, அங்கே ஒரு மான் குட்டியை அன்புடன் தடவிக் கொடுத்து கொண்டிருந்தான் ஒரு இளைஞன். அந்த இளைஞனின் முகத்தில் இருந்த தேஜஸ் கருப்பனை ஒரு கணம் திகைக்க வைத்தது. சூரியனைப் போன்ற பிரகாசம், சந்திரனைப் போன்ற குளிர்ச்சி, கண்களில் எல்லையில்லா கருணை. இவன் ஒரு மானிடனாக இருக்க முடியாது என்பதை கருப்பனின் உள்ளுணர்வு உணர்த்தியது. யார் நீ, இளைஞனே? இந்த அடர்ந்த வனத்தில் அச்சமின்றி திரிகிறாயே? என்று கம்பீரமான குரலில் வினவினான் கருப்பன். மணிகண்டன் புன்னகையுடன் நிமிர்ந்து பார்த்தார். நான் பந்தள ராஜகுமாரன் மணிகண்டன். இந்த வனம் என் தாயின் மடி. இங்கு எனக்கு என்ன அச்சம்? என்றார். அவரது பதிலில் இருந்த பணிவும், அதே சமயம் வெளிப்பட்ட தெய்வீக அதிகாரமும் கருப்பனை ஈர்த்தன. நான் இந்த காடுகளின் காவலன் கருப்பன். என் அனுமதியின்றி இங்கு யாரும் நுழைவதில்லை என்றான் தன் அதிகாரத்தை நிலைநாட்ட. மணிகண்டன் சிரித்தார். கருப்பா, நீ காடுகளின் காவலன் மட்டுமல்ல, தர்மத்தின் காவலன். உன் புகழ் நான் அறியாததல்ல. சத்தியத்தின் வடிவமான உன்னைச் சந்திக்கவே நான் இங்கு வந்தேன் என்றார். அந்த வார்த்தைகள் கருப்பனின் அகந்தையை தகர்த்தன. தன் பெயரை இவன் அறிவான், தன் குணத்தை இவன் அறிவான் என்றால் இவன் சாதாரணமானவன் அல்ல. தன் முன் நிற்பது யாரோ ஒரு தெய்வீக சக்தி என்பதை உணர்ந்தான். மறுகணம் மணிகண்டன் தன் சுயரூபத்தைக் காட்டினார். சங்கு சக்கரதாரியாக, நெற்றிக்கண்ணனாக, ஹரிஹரபுத்திரனாகக் காட்சியளித்தார். அந்த தெய்வீக தரிசனத்தைக் கண்ட கருப்பன் தன் கையில் இருந்த அரிவாளை கீழே போட்டுவிட்டு மணிகண்டனின் பாதங்களில் நெடுஞ்சாண்கிடையாக விழுந்து வணங்கினான். சுவாமி, என்னை மன்னியுங்கள். அறியாமல் பேசிவிட்டேன். தாங்களே என் இறைவன். இந்த கருப்பன் இனி உங்கள் அடிமை. நீங்கள் ஆணையிட்டால் எதையும் செய்வேன் என்று கண்ணீர் மல்கக் கூறினான். மணிகண்டன் அவனை தூக்கி நிறுத்தி, கருப்பா, நீ என் அடிமையல்ல. என் தோழன். என் அவதார நோக்கத்திற்கு உதவ ஈசனே உன்னை இங்கு அனுப்பியுள்ளார். அதர்மத்தின் மொத்த உருவமான மகிஷியை நான் வதம் செய்ய வேண்டும். அந்த போரில் நீ என் படைத்தளபதியாக இருந்து தர்மத்தை நிலைநாட்ட உதவ வேண்டும் என்று கூறினார். அன்று முதல் கருப்பசாமி சுவாமி ஐயப்பனின் நிழலானார். ஐயப்பனின் தீவிர பக்தராகவும், பிரிக்க முடியாத தோழனாகவும், அசைக்க முடியாத படைத்தளபதியாகவும் விளங்கினார். மகிஷிக்கு எதிரான போருக்கான படைகளைத் திரட்டும் பணியை கருப்பசாமியே முன்னின்று செய்தார். கருப்பசாமியின் இந்த அவதாரத்திற்கு பின்னால் யுகங்களைக் கடந்த ஒரு நெடிய வரலாறு மறைந்திருந்தது. அதை அறிய நாம் பல லட்சம் ஆண்டுகள் பின்னோக்கி இராமபிரான் ஆட்சி செய்த திரேதா யுகத்திற்குச் செல்ல வேண்டும். இராவணனை வதம் செய்து சீதா பிராட்டியை மீட்டு அயோத்திக்குத் திரும்பினார் ஸ்ரீராமர். பட்டாபிஷேகம் முடிந்து தர்மத்தின் ஆட்சியை நிலைநாட்டினார். ஆனால் இராவணன் இல்லத்தில் இருந்த சீதையின் கற்பு குறித்து ஒரு சலவை தொழிலாளி பேசிய பழிச்சொல் ராமரின் காதுகளை எட்டியது. மன்னன் என்ற தர்மத்திற்காக தன் உயிரினும் மேலாக நேசித்த கர்ப்பிணியான சீதையை காட்டிற்கு அனுப்ப முடிவெடுத்தார் ராமர். நெஞ்சில் கல்லுடன் தன் தம்பி லட்சுமணனை அழைத்து சீதையை வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தில் விட்டு வருமாறு பணித்தார்.
கண்ணீருடன் சீதை வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தார். முனிவர் அவளை தன் மகளாக ஏற்றுக்கொண்டு ஆதரித்தார். சில காலத்திற்குப் பிறகு ஆசிரமத்திலேயே சீதைக்கு ஓர் அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு லவன் என்று பெயர் சூட்டி சீதை தன் துயரங்களை எல்லாம் மறந்து அவனை வளர்த்து வந்தார். ஒருநாள் சீதை ஆசிரமத்திற்கு தேவையான நீர் எடுக்க அருகிலிருந்த தமசா நதிக்குச் சென்றார். அப்போது உறங்கிக் கொண்டிருந்த குழந்தை லவனை வால்மீகி முனிவரின் பாதுகாப்பில் விட்டுச் சென்றார். சீதை சென்ற சிறிது நேரத்தில் குழந்தை லவன் உறக்கத்திலிருந்து எழுந்து தாயைத் தேடி ஆசிரமத்தை விட்டு வெளியேறி அருகிலிருந்த புதர்களுக்குள் சென்று விளையாடத் தொடங்கினான். இதற்கிடையில் வால்மீகி முனிவர் ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கிவிட்டார். பல மணி நேரம் கழித்து தியானம் கலைந்து கண்விழித்தவர் குழந்தையை காணாமல் திடுக்கிட்டார். சிவ சிவா! சீதை என்னிடம் நம்பி ஒப்படைத்துச் சென்ற குழந்தையை காணவில்லையே. வனவிலங்குகள் ஏதேனும் தீங்கு செய்திருக்குமோ? தாயிடம் நான் என்ன பதில் சொல்வேன்? என்று மனம் பதைபதைத்தார். தன் தவறை எண்ணி வருந்திய அவர் ஒரு கணம் யோசித்தார். தன் தவ வலிமையால் எதையும் உருவாக்கும் சக்தி அவருக்கு இருந்தது. உடனடியாக அருகிலிருந்த சில தர்பை புற்களைக் கிள்ளினார். தன் கண்களை மூடி வேத மந்திரங்களை உச்சரித்து தன் தபோபலத்தை அந்த புற்களின் மீது செலுத்தினார். என்ன ஆச்சரியம்! அந்த தர்பை புற்கள் ஒன்று சேர்ந்து அப்படியே லவனைப் போலவே உருவம் கொண்ட ஓர் ஆண் குழந்தையாக மாறியது. குழந்தையை தொட்டிலில் கிடத்திவிட்டு, அப்பாடா! சீதை வருவதற்குள் ஒரு குழந்தையை உருவாக்கிவிட்டேன் என்று நிம்மதி பெருமூச்சு விட்டார். சிறிது நேரம் கழித்து புதரில் விளையாடிக் கொண்டிருந்த தன் உண்மையான மகன் லவனைக் கண்டுபிடித்து இடுப்பில் தூக்கிக் கொண்டு சீதை ஆசிரமத்திற்கு திரும்பினார். அங்கே தொட்டிலில் தன்னுடைய மகனைப் போலவே இன்னொரு குழந்தை உறங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியின் உச்சிக்கே சென்றார். முனிவரே! இது என்ன மாயம்? இங்கு இன்னொரு குழந்தை இருக்கிறதே, யார் இந்த குழந்தை? என்று பதற்றத்துடன் கேட்டார். நடந்ததை உணர்ந்த வால்மீகி வெட்கத்துடன் தலைகுனிந்து நடந்தவை அனைத்தையும் சீதையிடம் விளக்கினார். தாயே, என் பதற்றத்தில் நான் என் தவ வலிமையால் இக்குழந்தையை உருவாக்கிவிட்டேன். இவனும் தெய்வ சங்கல்பத்தால் பிறந்தவனே. இனி இவனும் உன் மகன்தான். இவனையும் நீயே வளர்க்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். சீதையின் தாய்மை உள்ளம் இரண்டு குழந்தைகளையும் ஒரு சேர அரவணைத்தது. தர்பை புல்லில் குசம் இருந்து உருவானதால் அந்த குழந்தைக்கு குஷன் என்று பெயரிட்டு லவனையும் குஷனையும் தன் இருகண்களாக பாவித்து வளர்த்து வந்தார். காலங்கள் உருண்டோடின. லவனும் குஷனும் வால்மீகி முனிவரிடம் சகல வித்தைகளையும் கற்று மாபெரும் வீரர்களாக வளர்ந்தனர். அவர்கள் ராமாயண காவியத்தை கானமாக பாடுவதில் வல்லவர்களாகத் திகழ்ந்தனர். அவர்கள் அயோத்திக்குச் சென்று ராமபிரான் நடத்திய அஸ்வமேத யாகத்தின் குதிரையை பிடித்து ராமரின் படைகளையே போரில் வெல்லும் அளவிற்கு பராக்கிரமசாலிகளாக விளங்கினர். இறுதியில் அவர்கள் தன் புதல்வர்களே என்பதை ராமர் அறிந்து கொண்டார். தன் தவட்டை உணர்ந்து சீதையை மீண்டும் அயோத்திக்கு அழைத்து செல்ல ஆசிரமத்திற்கு வந்தார். அங்கே இரண்டு மகன்கள் இருப்பதைக் கண்டு வியந்தார். சீதை குஷன் பிறந்த கதையை விளக்கினாள். ஆனால் அயோத்தி மக்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா என்ற சந்தேகம் ராமருக்கு எழுந்தது. எனவே அவர் சீதையிடம், சீதா, நீ உன் கற்பின் மகிமையை உலகிற்கு மீண்டும் ஒருமுறை உணர்த்த வேண்டும்.
உன் இரு மகன்களுடன் அனைவர் முன்னிலையிலும் அக்னிப் பிரவேசம் செய்ய வேண்டும். நெருப்பு உங்களை தீண்டவில்லை என்றால் மக்கள் உங்களை முழுமனதோடு ஏற்றுக்கொள்வார்கள் என்றார். கணவனின் சொல்லுக்குக் கட்டுப்பட்டு சீதை தன் மகன்களுடன் அக்னிப் பிரவேசத்திற்கு சம்மதித்தாள். ஒரு மாபெரும் அக்னிக்குண்டம் வளர்க்கப்பட்டது. லவனின் கையை பிடித்தபடி சீதை தீயில் இறங்கினாள். கற்பின் கனலியான அவளையும் ராமனின் இரத்தபந்தமான லவனையும் அக்னி தேவன் தொட அஞ்சினான். அவர்கள் எந்தத் தீங்குமின்றி நெருப்பிலிருந்து வெளிவந்தனர். அடுத்து குஷன் தீயில் இறங்கினான். அவன் தர்பை புல்லால் ஆனவன் அல்லவா? நெருப்பு அவன் உடலை தழுவியது. மறுகணம் அவன் உடல் கருகி சாம்பல் குவியலாக மாறியது. இதைக் கண்ட சீதை, ராமா! என் மகனை இழந்துவிட்டேனே. அவன் என் வயிற்றில் பிறக்கவில்லையென்றாலும் என் மகனாகவே வளர்த்தேன். எனக்கு குஷன் வேண்டும் என்று கதறி அழுதாள். சீதையின் துயரம் கண்ட ராமரின் இதயம் உருகியது. அவர் அந்த சாம்பல் குவியலை பார்த்து தன் தெய்வீக சக்தியை ஒன்று திரட்டி கம்பீரமான குரலில், மகனே, கருகிப் போனாயே. எழுந்து வாடா கருப்பா என்று அழைத்தார். ராமனின் வார்த்தை ஒரு தெய்வத்தின் ஆணை. அந்த ஆணையின் சக்தியால் சாம்பல் குவியலிலிருந்து ஒரு புது உருவம் உயிர் பெற்று எழுந்தது. நெருப்பில் கருகியதால் அவன் உடல் கருமை நிறத்தில் இருந்தது. ஆனால் முன்பை விட பன்மடங்கு தேஜசுடனும் ஆற்றலுடனும் விளங்கினான். கருப்பா, எழுந்து வா என்று ராமனால் அழைக்கப்பட்டதால் அன்று முதல் குஷன் கருப்பன் என்றும் கருப்பசாமி என்றும் அழைக்கப்படலானான். அக்னியில் உதித்ததால் அவன் சத்தியத்தின் வடிவமாகவும் அநீதியைச் சுட்டெரிக்கும் தெய்வமாகவும் விளங்கினான். திரேதா யுகத்தில் ராமபிரானால் ஆசீர்வதிக்கப்பட்ட கருப்பசாமி கலியுகத்தில் ஐயப்பனுக்கு எப்படி உதவ முடியும்? இது யுகங்களின் காலக்கணக்கை தாண்டிய ஒரு தெய்வீக சங்கல்பம். திரேதா யுகம் பன்னிரண்டு லட்சத்து தொன்னூற்றாறாயிரம் ஆண்டுகள் கொண்டது. ராமர் வாழ்ந்த காலம். துவாபர யுகம் எட்டு லட்சத்து அறுபத்து நாலாயிரம் ஆண்டுகள் கொண்டது. கிருஷ்ணர் வாழ்ந்த காலம். கலியுகம் நான்கு லட்சத்து முப்பத்திரண்டாயிரம் ஆண்டுகள் கொண்டது. தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் யுகம். ஐயப்பன் அவதரித்தது இந்த யுகத்தில்தான். லட்சக்கணக்கான ஆண்டுகளின் இடைவெளி. ஆனால் தெய்வங்களுக்கு காலமும் தூரமும் ஒரு பொருட்டல்ல. விஷ்ணு பகவான் திரேதா யுகத்தில் ராமனாகவும் துவாபர யுகத்தில் கிருஷ்ணனாகவும் அவதரித்தது போல ஒரு ஆன்மா இறைவனின் சித்தப்படி பல யுகங்களில் அவதரிக்க முடியும். கைலாயத்தில் பரமசிவன் பார்வதி தேவியிடம், தேவி, கலியுகத்தில் அதர்மம் தலைவிரித்தாடும். அதை அடக்க நமது புதல்வன் ஹரிஹரபுத்திரன் மணிகண்டனாக பூமியில் அவதரிக்கப் போகிறான். அவன் மகிஷி என்ற பெரும் அரக்கியை வதம் செய்ய வேண்டும். அந்த பெரும் போரில் அவனுக்கு நிகரற்ற வீரம் கொண்ட சத்தியத்தின் பால் நிற்கும் ஒரு மாவீரன் துணையாக வேண்டும் என்றார். அதற்கு யார் பொருத்தமானவர் சுவாமி? என்று கேட்டார் உமையவள். திரேதா யுகத்தில் ராமனின் அருளால் அக்னியிலிருந்து புனர்ஜென்மம் பெற்றானே ஒரு வீரன் கருப்பன். அவன் சத்தியத்தின் சொரூபம். நெருப்பையே வென்றவன். அவன்தான் நமது மகனுக்கு சரியான படைத்தளபதியாக இருக்க முடியும். அவனுடைய ஆன்மா கலியுகத்தில் மீண்டும் ஒரு வீரனாகப் பிறந்து நம் மகனின் அவதார நோக்கத்திற்கு உதவட்டும் என்று திருவாய் மலர்ந்தருளினார் ஈசன். அந்த சிவனின் சங்கல்பப்படியே திரேதா யுகத்தில் குஷனாக வாழ்ந்த ஆன்மா கலியுகத்தில் தென்புலத்துக் காடுகளில் கருப்பனாக அவதரித்து ஐயப்பனுக்காகக் காத்திருந்தது.
இதுவே யுகங்களைக் கடந்த தெய்வீக ரகசியம். மகிஷியை வதம் செய்து தன் அவதார நோக்கத்தை நிறைவேற்றிய பிறகு, சுவாமி ஐயப்பன் பக்தர்கள் தன்னை வந்து தரிசிக்க சபரிமலையில் கோயில் கொள்ள முடிவெடுத்தார். தேவதச்சனான விஸ்வகர்மாவால் ஆலயம் அமைக்கப்பட்டது. தன்னை அடைவதற்கான வழியாக மனித வாழ்வின் தத்துவங்களையும் குணங்களையும் குறிக்கும் பதினெட்டு படிகளை நிறுவினார். அனைத்து தேவர்களும் முனிவர்களும் கூடியிருந்த அந்த சபையில் ஐயப்பன் தன் அன்பு தோழன் கருப்பசாமியை அழைத்தார். கருப்பா, நான் இந்த மலையில் யோக நிஷ்டையில் அமர்ந்து என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கப் போகிறேன். இந்த பதினெட்டு படிகளும் சாதாரணமானவை அல்ல. அவை பதினெட்டு தெய்வங்களையும் பதினெட்டு சித்தர்களையும் பதினெட்டு மலைகளையும் கீதையின் பதினெட்டு அத்தியாயங்களையும் குறிக்கின்றன. இந்த புனிதமான படிகளைக் கடந்து வருபவர்களின் பாவங்கள் நீங்கிவிடும். இத்தகைய சக்தி வாய்ந்த படிகளுக்கு காவலாக இருக்க உன்னை விட பொருத்தமானவர் யார்? என்றார். சுவாமி, இது எனக்கு கிடைத்த பெரும் பாக்கியம். என் இறுதி மூச்சு வரை இந்த படிகளை காவல் காப்பேன் என்று கூறி ஐயப்பனை வணங்கினார் கருப்பசாமி. சுவாமி ஐயப்பன் அந்த பதினெட்டு படிகளின் தொடக்கத்தில் முதல் படியின் வலதுபுறத்தில் கருப்பசாமிக்கு ஓர் இடத்தை அளித்தார். இனி என்னை காண வரும் பக்தர்கள் முதலில் உன்னை வணங்கி உன் அனுமதி பெற்ற பிறகே இந்த பதினெட்டு படிகளையும் மிதிக்க வேண்டும். அவர்கள் தங்கள் மனதில் இருக்கும் அகந்தை, பொறாமை, காமம் போன்ற தீய குணங்களை உனக்கு முன்னால் உடைத்தெறிய வேண்டும் என்று அருளினார். அன்றிலிருந்து இன்றுவரை சபரிமலைக்குச் செல்லும் பக்தர்கள் பதினெட்டு படிகளை ஏறுவதற்கு முன்பு பெரிய பாதை என்றழைக்கப்படும் அந்த இடத்தில் வீற்றிருக்கும் கருப்பசாமியை வணங்கி அவருக்கு அருகில் தேங்காய் உடைப்பதை வழக்கமாகக் கொண்டுள்ளனர். உடைக்கப்படும் தேங்காய் அவர்களின் அகங்காரத்தையும் தீய எண்ணங்களையும் உடைத்தெறிவதைக் குறிக்கிறது. தங்கள் மனதைச் சுத்தப்படுத்திய பின்னரே புனிதமான படிகளில் ஏறத் தகுதியுடையவர்களாகிறார்கள். கருப்பசாமி சபரிமலையில் மட்டுமல்ல, ஐயப்பன் வீற்றிருக்கும் அச்சன் கோவில், ஆரியங்காவு போன்ற மற்ற முக்கிய ஆலயங்களிலும் காவல் தெய்வமாகவே விளங்குகிறார். விரதமிருந்து சபரிமலைக்கு கடினமான பாதைகளில் பயணம் செய்யும் பக்தர்களுக்கு வழியில் ஏதேனும் ஆபத்துகள் ஏற்பட்டால் கருப்பசாமி ஒரு சாதாரண மனிதன் உருவத்தில் வந்து உதவி செய்துவிட்டு மறைந்து விடுவார் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். சபரிமலையில் கருப்பசாமி சந்நிதிக்கு அருகில் ஆழி என்றழைக்கப்படும் ஒரு பெரிய நெருப்புக் குண்டம் எப்போதும் எரிந்து கொண்டே இருக்கும். பக்தர்கள் தங்கள் ஈரா உம உடை இக்கட்டில் கொண்டு வரும் நெய் தேங்காயை உடைத்து ஐயப்பனுக்கு நெய்யால் அபிஷேகம் செய்த பிறகு அந்த தேங்காய் மூடியின் முக்கன் பகுதியை இந்த நெருப்பு குண்டத்தில் சமர்ப்பிக்கிறார்கள். முக்கன் என்பது முக்கண்ணனான சிவபெருமானை குறிக்கும். ஜோதி வடிவான சிவனை ஜோதியான நெருப்பில் இடுவதன் மூலம் நம் ஆன்மா பரம்பொருளுடன் கலக்கிறது என்ற தத்துவத்தை இது உணர்த்துகிறது. இந்த ஆழி பக்தர்களின் பாவங்களை எரித்து அவர்களை புனிதப்படுத்தும் அக்னியாக விளங்குகிறது. இந்த அக்னி குண்டத்திற்கும் கருப்பசாமியே காவலன். இப்படியாக தெய்வங்களுக்கே காவலாக சத்தியத்திற்கே சாட்சியாக விளங்கும் கருப்பசாமியின் சக்தி அளவிடற்கரியது. அதனால்தான் இன்றும் தமிழ்நாட்டுக் கிராமங்களில் ஏதேனும் பிரச்சினைகள் ஏற்படும்போது இரு தரப்பினரையும் கருப்பசாமி கோவிலுக்கு அழைத்து வந்து சத்தியம் செய்யச் சொல்வார்கள்.
கருப்பசாமியின் சந்நிதியில் நின்று பொய் சத்தியம் செய்ய எவரும் துணியமாட்டார்கள். மீறிச் செய்தால் அவர்களுக்கு உடனடியாக தண்டனை கிடைக்கும் என்பது ஆழமாக வேரூன்றிய நம்பிக்கை. முடிவாக, கருப்பசாமி என்பவர் ஒரு கிராமத்துத் தெய்வம் மட்டுமல்ல. அவர் திரேதா யுகத்தில் ராமரால் ஆசீர்வதிக்கப்பட்டு, கலியுகத்தில் ஐயப்பனின் படைத்தளபதியாக விளங்கி, யுகங்களைக் கடந்து தர்மத்தைக் காக்க வந்த மாபெரும் சக்தி. அவர் சத்தியத்தின் காவலன், பக்தர்களின் பாதுகாவலன், சபரிமலையின் முதல் துவாரபாலகன். அவரை வணங்கி நம் அகந்தையை அழித்து சத்தியத்தின் பாதையில் நடந்தால், அவர் அருளும் சுவாமி ஐயப்பனின் பேரருளும் நமக்கு என்றென்றும் துணை நிற்கும். சுவாமியே சரணம் ஐயப்பா.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.